அடியே சோறு போடுடி.
ஜெனிமா, நேத்து பண்ண லைவ் என்னமா இப்படி ஆகி போச்சு?
ம்
ஒரு லைவ் கலகலன்னு போகுது, ஒரு லைவ் வந்து மனசங்கடப்படுத்துற மாதிரி பண்றாங்க.
சொந்தங்களே, இவங்க கோபமெல்லாம் படலை, ஒரு மன த இதில் தான் சொல்லி பேசுனாங்க. நீங்கள் கோபப்படுறீங்க கோபப்படுறீங்க, அவங்க கோபமும் அவங்க மனசங்கடமும் எனக்கு தான் தெரியும்.
நான் உங்களை புண்படுற மாதிரி பேசியிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க. என் மூணு பிள்ளைகளை விளங்கணும், அவ்வளவுதான். மற்றவங்க எப்படி வீடியோ பண்றாங்கன்னா எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனா ஒவ்வொரு வீடியோவுமே அவ்வளோ ஒரு இருக்கிறத வச்சு பண்ணினாலுமே அவ்வளோ ஒரு அருமையா உங்களுக்காக அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ணுவேன். இப்போ நாங்கள் காலை சாப்பாடுன்னு சொல்லி சாப்பிட்டு இருக்கோம். இது காலை சாப்பாடு இல்லை, மணி ஒன்றரை மணி.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம வீட்டில் காலை சாப்பாடு ரெடி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் காலை சாப்பாடு தோசை தான் இருக்கும். தோசை வச்சு தோசை சுட்டு சட்னி வச்சு தக்காளி சட்னி வச்சு தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறாங்க. நேற்று நம்ம லைவ் பண்ணியிருந்தோம்ல, அதில் ஒரு சொந்தங்கள் வந்து நம்ம வீட்டை வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கேட்காங்க. எப்படி சொந்தங்களை பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள வீட்டை வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கேட்கும்போது இந்த வீடு வாசலை உருவாக்குனவங்களுக்கு எவ்வளோ ஒரு வலி வேதனமாக இருக்கும். அந்த ஒரு ஆதங்கத்தில் தான் நேற்று எங்கள் வீட்டுக்காரங்க பேசினாங்க. இதில் ஒரு சில சொந்தங்கள் வந்து நீங்கள் கோவப்பட்டு பேசுறீங்க, கோவப்பட்டு பேசுறீங்கன்னு சொல்றீங்க. கோவமும் அவங்களுடைய ஆதங்கமும் எனக்கு தாங்க தெரியும். எத்தனையோ லைவ்ல வந்து அவங்க கோவப்பட்டு பேசும்போது சும்மா இருங்க மச்சான், சும்மா இருங்க மச்சான் நான் சொல்லுவேன். ஏன் நேற்று மட்டும் சத்தம் காட்டாம இருந்தேன்? ஆனாலும் ஒரு சில சொந்தங்கள் வந்து திரும்ப திரும்ப கோவப்படாதே கோவப்படாதுன்னு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் எங்களுக்கு லைவ்ல இருக்க பிடிக்காம கட் பண்ணிட்டு போயிட்டோம். அந்த ஒரு டென்ஷன்லேயே போய் எங்கள் வீட்டுக்காரங்க படுத்து கிடந்தாங்க. இப்படி டென்ஷன்ல படுத்தா சரி வராது மச்சான் வாங்கன்னு நான் தான் எழுப்பிட்டு போய் ஃபேஸ்புக்கில் லைவ் பண்ணியிருந்தோம். ஃபேஸ்புக்கில் லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சில சொந்தங்கள் வந்து வீட்டை வந்து ஆறு லட்ச ரூபாய் தாங்க, பன்னெண்டு லட்ச ரூபாய் தாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்றீங்க. அதை வந்த கமாண்ட் உள்ள வந்து வாங்குறதுக்கான உள்ள கமாண்ட் கிடையாது, எங்களை கேலியும் பண் கிண்டல் பண்றதுக்கான உள்ள கமாண்டாக தான் இருந்துச்சு. நாங்கள் குடியிருந்த வீட்டை வந்து எப்படிங்க எந்த ஒரு சூழ்நிலையில விற்கணும்னு சொல்லியிருப்போம். எங்க ஒரு சூழ்நிலையை வந்து நீங்க வந்து ஒரு நேரப்போக்கா பயன்படுத்துறீங்க. அந்த ஒரு லைவ்லையுமே எங்க வீட்டுக்காரவங்க அமைதியாக தரதாக நான் தான் என்னுடைய கோபத்தையும் ஆதங்கத்தையும் பயன்படுத்தியிருப்பேன். நீங்க நம்மள என்ன நேற்று போட்ட லைவ் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கும், போய் பாருங்க. அதையும் கட் பண்ணிட்டு போய் இப்போ சூழ்நிலையை படுத்து கிடந்தோம். அதில் ஒரு சில சொந்தங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களை எப்படியோ நினச்சிருந்தோம், எங்களுக்கும் தன்பானம் இருக்குது, உங்கள் சேனல் விட்டே வெளியே போகிறோம்னு. பிடிச்சிருந்தா பாருங்க சொந்தங்களை, பிடிக்கலைன்னா போயிருங்க. எங்களையும் மனசை புரிஞ்சு எங்களையும் ஆதரிக்கக்கூடிய சொந்தங்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, இந்த ஒரு வீடியோ பதிவில் சொல்லிட்டோம். இப்போ வாங்க காலை சாப்பாடை ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து தோசை சுட மாவு வந்து வீட்டில ஆட்டலைங்க, கடையில் தான் வாங்கி வச்சிருக்கோம். ஏன்னா வந்து நம்ம ரெகுலராக பலகாரம் சுட மாட்டோம், என்னைக்குனாலும் ஒரு நாள் சுடையில தான் கடையில் வாங்கி சுட்டுக்குருவாங்க. இப்போ மாவுல உப்பு போட்டு விரைய வச்சுக்கிட்டு இந்த சட்னிக்கான வேலையை பார்த்துட்டு வந்து நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கிருவாங்க.
சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு தாங்க சாப்பிட போறோம். தேங்காய் சேர்த்துக்குருவோங்க, பொரிகடலை சேர்த்துக்குருவோங்க, வத்தல் சேர்த்துக்குருவோங்க, தேவையான தண்ணி சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களை சட்னிக்கு போய் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ தக்காளி சட்னிக்கு நான் வேலைகளை பார்க்குறதுக்கு சட்டி அடுப்புல வைப்போம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வத்தல் சேர்த்துக்குருவோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்குருவோம். சொந்தங்களே வெங்காயம் வத்தலும் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் இந்த கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே தக்காளி சட்னிக்கு வதக்கி எடுத்தாச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. அதுக்கு முன்னாடி தோசையை சுட்டு எடுத்துக்கிறோங்க.
சுட் பண்ணு, சுட் பண்ணு. சுட்டுட்டு ஓடு ஓடு, இதை ஓட வை. என்னன்னா பாயா நான் செஞ்சு தரேன். எப்படி ஐயோ, எனக்கு எப்படி சேம் செஞ்சு தரேன். நம்ம தாத்து ஓட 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 துப்பாக்கி. இல்ல அது ஒவ்வொருத்தருக்கும் உனக்கு உனக்கு கொடுக்கணும். சீட்டு ஒன்று ஒன்று. செல்ல பாரு, செல்ல பாரு.
ஏமா அவங்க செல்ல பார்க்க மாட்டாங்க, அவங்க அக்காவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நிஸ்மா அக்காவை.
என்ன?
சொந்தங்களே நம்ம தோசையுமே சுட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. நம்ம தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்ச வெங்காய தக்காளியுமே ஆறிச்சு மிக்சியில போய் அரைச்சிட்டு வந்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே நம்ம தக்காளி சட்னிக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு, தேங்காய் சட்னிக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தேங்காய் சட்னியை தாளிச்சு எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே நம்ம தேங்காய் சட்னி வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, கடவுள் உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு வத்தல் போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே நம்ம அரைச்சி வச்ச சட்னி சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு தேங்காய் சட்னி ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். சொந்தங்களே நம்மளுக்கு காலை சாப்பாடு ரெடி ஆயிட்டுங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க.
அடியே சோறு போடுடி.
பசி எடுத்துட்டியே அவளுக்கு.
அடி வாங்க போறாங்க. சட்னி ஊத்தவா?
ம் போதும் எனக்கு அதுதான்.
இருக்கட்டும் இருக்கட்டும், பாப்போம். உனக்கு
எனக்கு பெரிய பெரிய
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து காலை சாப்பாடு வந்து டிஃபன் ரெடி பண்ணி நாங்கள் குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன தகப்பலையா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம்.
அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
எப்படியா இருக்கு தங்க பிள்ளைகளா?
செமையா சூப்பரா இருக்கு.
தோசை நல்லா இருக்குமா? பழைய கஞ்சி நல்லா இருக்குமா?
தோசை.
தோசையா?
ஆ
அப்பாவுக்கு எப்பவும் பழைய கஞ்சி தான் காலை சாப்பாடு.
ஆ நீங்க வரவனா தான் குடிப்போம்.
ம் இப்போ அப்பா தோசை திங்கிறதுனால சாப்பிட்றீங்களா?
பழைய கஞ்சிக்கு ஏற்று தொட்டுக்கிற இருந்துச்சுன்னா செமையாக இருக்குங்க.
எனக்கெல்லாம் வந்து பழைய கஞ்சி குடிக்கலைன்னா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது.
நல்லா அருமையாக இருக்கும் மச்சான்.
அவ்வளோ வந்துருக்கும்.
சாப்பிடு.
அக்கோ சாப்பிடா.
சாப்பிடுங்க. அந்த தோசை இருக்குல்ல, உங்களுக்கு தான் எல்லாமே. அப்பா கொஞ்சம் கஞ்சியை பிணைஞ்சு குடிச்சிருவேன் வீடியோ முடிய விட்டு.
அதுவும் அடக்க அடக்க திங்கக்கூடாது, பைய திங்கணும். அடைச்சிரும் சரியா?
ம்
பைய தின்னுங்க.
கொஞ்சம்
சரியான பசி ஆயிட்டுமா. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
நல்லா இருக்கு.
செமையா இருக்கா? டெய்லி இதே மாதிரி சாப்பிடுவோமா? இல்லை பழைய கஞ்சி குடிப்போமா?
தோசை.
தோசையா?
இந்த சட்னியில் போட்ட வத்தலையெல்லாம் விரவி சாப்பிடலாம், அழகா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஜெனிமா, நேற்று பண்ண லைவ் என்னமா இப்படி ஆகி போச்சு.
ம்
ஒரு லைவ் கலகலன்னு போகுது, ஒரு லைவ் வந்து மனசங்கடப்படுத்துற மாதிரி பண்றாங்க.
சொந்தங்களே, இவங்க கோவமெல்லாம் படலை, ஒரு மன த இதில் தான் சொல்லி பேசுனாங்க. நீங்கள் கோவப்படுறீங்க கோவப்படுறீங்க. அவங்க கோபமும் அவங்க மனசங்கடமும் எனக்கு தான் தெரியும். அது உங்களுக்கு வந்து கோவமாக தெரியுது. அவங்க இன்ன வரை கோவப்பட்டா அது வேற மணியாக இருக்கு. என்ன மச்சான்?
இதுல அது ஒரு வேதனை தெரியாது. காசை வாங்கி நாடகம் நடிக்கிற அந்த நாடகத்துல வர சென்டிமெண்ட்டை நினைச்சு ஒரு சில பேர்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. நாங்க ரியலா வாழ்ந்து ரியலா வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஏமாற்றம் கூட கிடையாது. ஆனா எங்களை வந்து ரொம்ப புண்படுற மாதிரி நடந்துக்கிறீங்க. ஒரு சில பேர் வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா வந்து நீங்க லைவ் கோவப்படாம பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
லைவ் வந்து நம்ம பண்ணும்போது கோவப்பட்டு தான் லைவ் பண்ணணும்னு சொல்லி நம்ம வர்றது கிடையாது. இன்னொரு விஷயம், நம்ம லைவ் பண்ணும்போது இந்த கண்டனை குறித்து தான் நாங்கள் பேச போறோம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு வர்றது கிடையாது. உங்கள்கிட்ட மனசு பூர்வமா நாங்கள் பேசி சந்தோஷப்படுறதுக்காக தான் வாரோம். அந்த லைவை பொறுத்தவரை வந்து நீங்க பண்ணக்கூடிய கமாண்டுக்கு தான் நாங்கள் பதில் சொல்லுவோம். நாங்கள் ஒருத்தரும் நீங்க பண்ணக்கூடிய பலாயிரம் உடைய பலாயிரம் பேருடைய கமாண்டுக்கு நாங்கள் பதில் சொல்லணும். அதை தெரிஞ்சுக்கிறோங்க. ஒரு சில கமாண்டுகள் நல்ல விதமா வரும், ஒரு சில கமாண்டுகள் நெகட்டிவா வரும். சோசியல் மீடியா பொறுத்தவரை எல்லாம் தாங்கி தான் போகணும். நான் சோசியல் மீடியாக்குள்ள வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சுங்க. எவ்வளவு விஷயத்த நான் பார்த்திருப்பேன் அப்படின்னு சொல்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். கோவப்பட வேண்டிய விஷயத்துல கோவப்படுவேன், சிரிக்க வேண்டிய விஷயத்துல சிரிப்பேன், பேச வேண்டிய விஷயத்துல பேசுவேன். இப்படிதான் என்னுடைய சேனலை நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். ஆனா ஆதங்கப்படுறதுக்கும் கோவப்படுறதுக்கும் நீங்க வித்தியாசம் தெரியாம ஒரு சில பேர் வார்த்தைகளை விட்டீங்க, ரொம்ப மனசங்கடமா இருந்துச்சு. லைவை தாண்டி நாங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமும் ஒரு சில பேருடைய கமாண்ட் வந்து எங்களை புண்பட வச்சுச்சு. அதனாலதான் இந்த ஒரு வீடியோ பதில சொல்றேன். நான் உங்களை புண்படுற மாதிரி பேசியிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க. என் மூணு பிள்ளைகளும் விளங்கணும், அவ்வளவுதான். என்ன தெரியுமா, நடிப்புன்னு தெரிகிற நாடகத்துக்கு வந்து நீங்க காட்டுற சென்டிமெண்ட்டை
நடிப்புனா வந்து எங்க வீட்டுல வந்து ஒரு நாள் நாங்க வீடியோ எடுக்கும்போது இருந்து பாருங்க, அது உங்களுக்கே தெரியும். என்ன மச்சான்?
மத்தவங்க எப்படி வீடியோ பண்றாங்கன்னா எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனா ஒவ்வொரு வீடியோவுமே அவ்வளவு ஒரு இருக்கிறத வச்சு பண்ணுனாலுமே அவ்வளவு ஒரு அருமையா உங்களுக்காக அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ணுவேன். இப்ப நாங்க காலை சாப்பாடுன்னு சொல்லி சாப்பிட்டு இருக்கோம். இது காலை சாப்பாடு இல்ல, மணி ஒன்றரை மணி. நாங்க காலையில வெள்ளையே எழுந்துச்சு ரெடி பண்ண ஆரம்பிச்சது ஒன்றரை மணிக்கு சாப்பிட்றோம்.
ஏன்னா இந்த அதான பப்பாயம் வச்சுக்கிட்டு தண்ணிக்குள்ள வேலை பார்த்து நம்ம சாப்பிடவே மணி ஆயிருது. என்ன செய்ய, நம்ம வாழ்க்கைன்னு போக வேண்டியது என்ன. எப்படி இருக்குமா?
தமிழா
கஞ்சி இல்லையாக்குமா?
கஞ்சி இன்னைக்கு வந்து இல்லை,
இப்ப பழைய கஞ்சி இருந்துச்சுன்னா இதுல புழிஞ்சு ஓட்டு அந்த சட்னியை ஊத்தி இந்த வத்தலை விரவி சாப்பிட்டோம்னா வேற லெவல்ல இருக்குங்க.
புளிஞ்சு பட்டு.
கொஞ்சம் கூட இல்லையாக்கும். அங்க பிள்ளைகளா சட்னி வேணும்னா கேளுங்க, அம்மா ஊத்துவா. தெரியுமா?
ஆ
நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு காலை வேளை வந்து தோசை சுட்டு தேங்காய் சட்னி வச்சு தக்காளி சட்னி வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல படுசலான உங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரமீனா நன்றி. தொடர்ந்து பாருங்க, என்ஜாய் பண்ணி நீங்களும் எங்களோட வந்து குடும்பத்தோட சாப்பிட்டு பாருங்க.
இந்த வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஆத்தாடி என் தங்க புள்ளையா, டாட்டா சொல்லுங்கத்தா.
டாடா சொல்லுங்க சொந்தங்களுக்கு.
டாடா.
டாடா.
ஏன் நக்கிரிய, எடுத்து சாப்பிட வேண்டியதானே.
கொண்டா வைக்க.
சட்னி இருக்கு, தக்காளி சட்னி இருக்கு, உங்களுக்கு தானே தா எல்லாமே.
ம் சட்னி வந்தவா?
அடுத்த வீடியோல சந்திக்கிறாங்க. நன்றிங்க.